அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. மயு வந்து பின்னாடி நிற்காரு, கேமரா பின்னாடி. அதனால ரெண்டு மைக்கை நான் கொள்விருக்கேன், கேட்காது. 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஸ்பாலந்தோரை காட்டியிருப்போம். அது சுரங்க வாளி, என்ன சுரங்கவாளியை காட்டியிருப்போம். தமிழில் சொல்ல போனால் சுரங்கவாளி. அதில் நான் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து இன்னும் 3 சுரங்கவாளி தான் இருக்குன்னு, 3 தோர் தான் இருக்குன்னு. ஸோ அந்த 3 தோரில் வந்து மணி அடிக்குது. நாங்கள் ஸ்பாலந்தோரை காட்டியிருப்போம். இப்போ பக்கத்தில் தான் சந்தியான் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். அந்த சந்தியான் ஸ்டோருக்கு பக்கத்துலேயே தான் பாசல் நகரத்தின் உயிர், சாரி எனக்கு மெசேஜ் வந்துக்கு, உயிர் மாதிரி ஓடுற நதி வந்து தான் Rhein. அந்த ரைனை தான் இந்த காணொலி நாங்கள் காமிக்க போகிறோம். ஸோ காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்று சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். அப்படியே நடந்து போவோம். நான் சின்னவா இறக்கிட்டு வாரேன். அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பாசல் நகரத்தின் உயிர் மாதிரி ஓடுற நதி தான் Rhein. இது சுவிட்சர்லாண்டில் தொடங்கி பாசல் மூலமா பிரான்சுக்கும் ஜெர்மனிக்கும் கடந்து நோர்ட்சி வரைக்கும் போய் சென்றடையுது. பாசல் Rhein வந்து குரோஸ் பாசலையும் கிளைன் பாசலையும், இருங்க இந்த பிள்ளைங்க போட்டு மறுக்கா நிப்பாட்டுங்க. இதுதான் அந்த சந்திய ஹான்ஸ் தோரன்னு சொல்றது. ஸ்பாலன் தோர் மாதிரி தான் இதுவும். அந்த சுரங்கவாளி அந்த வாலுக்கு நான் அதாவது பழைய காலத்துல வந்து மிட்டிலாளத்து காலத்துல வந்து இவங்க வந்து அந்த செக் பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க பாசலுக்குள்ள வாரத்துக்கு. ஸோ அதே மாதிரி இது வந்து என்ன, அதுக்கு 3 கோபுரங்கள் இருந்த மாதிரி இருக்கு. இதுக்கு ஒரு கோபுரம் தான். பாசல் Rhein வந்து குரோஸ் பாசலையும் கிளைன் பாசலையும் பிரிக்குது, சரியா? அது மட்டும் இல்ல, ஓ சம்மர்ல ஜனங்க வந்து ஸ்விம் பண்ணுவாங்க விக்கல் ஃபிஷ் வச்சு. அது வந்து Rhein ஸ்விம்மிங் வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்க சம்மருக்கு. அது மட்டும் இல்ல, பாசல் ஓடுற நதி மட்டும் இல்ல, அதை கடந்து போகும் ஃபேரி. ஃபேரின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது பாசலோட சிறப்பு. ஃபேரியில நாங்க பார்த்தா இது மோட்டார் இல்லாம போற ஒரு போட்டு தான். குட்டியம்மா இங்க வாங்க. போட்டு தான். அதை கடந்து போறதுக்காக பழைய காலத்துல பாலங்கள் இல்லாத காலம், இல்லாத டைம்ல, அதாவது பாலம் இல்லாத டைம்ல க்ரோஸ் பாசல இருந்து கிளைன் பாசலுக்கும், கிளைன் பாசல இருந்து க்ரோஸ் பாசலுக்கும் வாரதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட வாகனம், அதாவது அந்த பாலத்துக்கு கடந்து போறதுக்கு போறது தான் அந்த போட். அதாவது 4 ஃபேரி இருக்குது. ஃபோக்கல் கிரிஃப், லோய், வில்தமா, வந்து உவலி. அடுத்து ஃபோக்கல் கிரிஃப்ன்றது ஒரு திருவிழா மாதிரி இங்க கொண்டாடுவாங்க ஜனவரி மாசத்துல. அதுவும் கண்டிப்பா அடுத்த வருஷம் நான் காமிக்க ட்ரை பண்றேன். இது ஃபேரிக்கு வந்து டிக்கெட் வந்து 2 ரூபா அந்த காலத்துல, நான் சின்னதா இருக்கும் போது. இப்போ எவ்வளோன்னு பார்த்து நெட்ல இப்போ 2 ரூபான்னு தான் போட்டிருக்கு. போய் பார்த்தா தான் தெரியும். அது டிரான்ஸ்போர்ட் மீட்டெல்லாம் முந்தி யூஸ் பண்ணியிருந்தாங்க, நான் சொன்ன மாதிரி பிரிட்ஜ் இல்லாத காலத்துல. ஸோ வாங்க நாங்க போவோம். குட்டி வாங்க வாங்க. இது ஒரு பழைய பாசல் ட்ரெடிஷன். அதாவது இந்த ஃபேரி எல்லாம் பழைய பாசல் ட்ரெடிஷன். அது ரோப் ஒன்று அட்டாச் பண்ணி இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறோம் நாங்க போயிட்டு. இப்போ நான் எல்லாம் சொல்றேன், நான் அங்க போய் கதைக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அப்போ ரோப் ஒன்று அட்டாச் பண்ணிருக்கு. அந்த ரோப்ல தான், அந்த கரண்ட்ல தான், கரண்ட் அந்த கம்பின்னு சொல்றதா, அதுல தான், அதுல தான் அங்கால இழுத்து கொண்டு போகுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், Rhein வந்து அந்த அலையில் அடிக்கும் போது போறது கஷ்டம், அதுக்குள்ளால போறது. அடுத்த Rhein ஸ்விம்மிங்ன்ற சம்மர்ல ரொம்ப ஃபேமஸான விஷயம். எல்லாரும் கழட்டி போட்டுட்டு அங்க போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு, எனக்கு தெரிஞ்சு Rhein வந்து கண்டோன் கிரௌபுண்டில் தொடங்கி தான் இங்கால வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு மாகாணத்துக்கும் போய் தான் இங்கால இருந்து சுவிஸுக்கு வந்து, அதாவது சுவிஸ்ல இருந்து ஜெர்மனுக்கு போய், ஜெர்மனில இருந்து பிரான்ஸுக்கு போய், வேறு வேறு நாட்டுக்கு போய் தான் நோட்ஸிக்கு போகுது. ஸோ இப்போ நாங்கள் ஃபெரிக்கு போவோம். இங்க வாங்க குட்டி, இறங்க. அடுத்து இது வந்து பெரிய கப்பல் டெர்மினல் ஸ்பாட்ஸ் வந்து இப்போ ஃப்ளைட்டுக்கு ஒரு ஏர்போர்ட் மாதிரி இது ஒரு பக்க கப்பல் ஸ்பாட்ஸ். என்ன சார்ந்தவங்க, என்னோட ரிலேட்டிவ்ஸ் சரி, என்னோட மச்சாள் சரி, என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நாங்க சின்ன வயசுல என்ன செய்தாங்கண்டா, இதப்பா டெர்மினல் சரியா, ஓகே. நாங்க என்ன செய்வோம் தெரியுமா? நாங்க இதுல கொண்டு வந்து விட்டுட்டு சைக்கிளை இதுல பார்க் பண்ணுவோம். சைக்கிளை பார்க் பண்ணிட்டு நில்லுங்க, சைக்கிளை பார்க் பண்ணிட்டு இதுல நில்லுங்க, அப்பா இருக்கா. சைக்கிளை பார்க் பண்ணிட்டு நாங்க இதுல இருந்து இருப்போம், சரியா? இருந்து நாங்க ஃபயர் ஒர்க்ஸ் பாக்குறது, சும்மாவே அதில் சில் பண்றது. அடுத்து ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி, எல்லாரோடையும் சரி, இது ஒரு நல்ல சில்லிங் ஸ்பாட்ஸ். ஓ, நல்ல சில்லிங் ஸ்பாட்ஸ் வந்து என்னடா சும்மா.
ஓ, சும்மா வந்து சில் பண்றதுக்கு. அடுத்து இன்றைக்கு நேற்று பார்த்த கப்பல், கையை தாங்க, நேற்று பார்த்த கப்பல் இருக்கு தானே, அந்த கப்பல் தான் இது. பாத்தீங்களா? விக்கிங் ஏ ஃப்ரீயா. அங்க நேற்று த்ரை லெந்தரெக்ல காமிச்ச கப்பல். இங்க வாங்க. ஓ, நாங்க அதுக்குள்ள ஏறல, நாங்க ஃபேரிக்கு ஏற போறோம். இப்போ எங்க ஃபேரின்னு தேடணும். வாங்க, நாங்க நடந்து போவோம். நாங்க நடந்து போவோம். இதுக்குள்ளால போக எல்லாம் இதெல்லாம் செக் பண்ணி போட்டு தான் விடுவாங்க. அந்த டெர்மினலுக்குள்ள செக்கிங் பண்ணி போட்டு தான் கப்பலுக்கு ஏற விடுவாங்க. சும்மாலாம் விட மாட்டாங்க. ஸோ நாய் ஒன்று போகுது, அதையும் போட்டும். இது வந்து ஒரு சம்மர்ல ஒரு நல்ல ஒரு சில்லிங் ஸ்பாட்ஸ்பா. என்னென்றா, இங்கால வாங்க குட்டி, இந்த பக்கத்துக்கு வாங்க. பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி அடிச்சு கொண்டு போகுதுண்டு. அண்ட் நாங்கள் ஃபயர் ஒர்க் பார்த்த பிரிட்ஜு அதுதான். கீழே ஹைவே, மேலே இருந்தா நாங்கள் பார்த்தோம்.
இப்பதான் எல்லாம் பெருசா இருக்குல்ல. ஆமா, எந்த கப்பல்கள் வருவா?
இதுக்கு ஏறல, நாங்க ஃபேரியில போவோம்.
ரொம்ப வெக்கையா இருக்கு.
ரொம்ப இன்றைக்கு நல்ல வெதர் குட்டி, அதான்.
ஆனா இன்றைக்கு தொடக்கும்ல.
இருங்க, அப்பா வைக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அந்த பழைய காலத்து நினைவுகள். அடுத்த பாக பா பார் பார் பாகரி, ஐயோ எனக்கு அது வருது இல்ல.
பாகடி.
பாகரிகம், யா, பழைய காலத்து பாகரிகங்கள், பாரம்பரியம், சாரி, புள்ளையும் புல நானும் புல, பாரம்பரியம்.
நானும் பாகம் பிரியாம.
பாரம்பரியம்.
பாகம்.
Not பாகம், பாரம்.
பாகம் இல்லை.
Ja, du hast Paham gesagt. Aber Mami hat gesagt Param. என்ன மகன் சொல்றாருன்னா, அம்மா ரொச்சு கதைக்காம தமிழ்ல கதைங்க, அப்பதான் ஆக்கள் பார்ப்பாங்களா. அது இங்க இது ஓனான் ஓடிச்சு, ஓனான் போச்சு.
எலிக்குட்டி.
ஓனான், ஓனான்.
என்ன பள்ளி?
பள்ளி மாய் தான், பள்ளி மாய் தான். ஆனா ஓனான் இது.
ஆனா உண்மையான பள்ளி அதானே?
பள்ளி இல்ல குட்டி, பள்ளி.
பள்ளி ஆனா.
யா. இங்க அங்கால பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரெடியா இருக்காங்க ஸ்விம் பண்றதுக்கு.
அம்மா இந்த கப்பலா?
இல்லை குட்டி, அது ஃபேரி, நாங்கள் போவோம்.
அங்க
அங்கே நிற்கு, அது இங்கால வர நாங்கள் அங்கே போக சரியா இருக்கும். குளிக்கலாம் குட்டி. ஆனா இது வந்து பாத்தீங்களா எவ்வளவு ஸ்பீட்டா தண்ணி அடிச்சுக்கிட்டு போகுதுண்டு. அதனால நீ நல்லா ஸ்விம் பண்ண தெரிஞ்சவங்க தான்.
நானே
ஓ, நாய்க்குட்டி நீந்தும். அது நல்லா ஸ்விம் பண்ண தெரிஞ்சவங்க தான் இது போகணும். இல்லைன்னா இதுக்கு குதிச்சா நாங்க பிரான்ஸ்ல போய் தான் சேருவோம்.
இது வந்து
இப்ப அங்க அதுல லக்கேஜ் ஏத்துறாங்க. இப்ப எங்க போகுதுன்னு தெரியல. இது இல்லையம்மா, பிரான்ஸுக்கு போறேன்னா இங்கால் பக்கம் போவோம்.
பிரான்ஸுக்கு
இல்லப்பா, பிரான்ஸுக்கு இங்கால் பக்கம் போவோம்.
மற்ற நாட்டுக்கு
ஜெர்மன் பிரான்ஸுக்கெல்லாம் இங்கால் பக்கம் போவோம். இது இங்கால எங்கேயா போகுது, இத்தாலி எங்கேயா பக்கம் போவோம்.
இத்தாலிக்கு தான் இங்கால.
அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, இல்லைன்னு இல்லை, சொல்லிட்டு போவாங்க.
அம்மா கோப்பம்மா
அவங்க சாமாங்க ஏத்துறாங்கல்ல பிஸியா. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. போருங்க,
சொல்லல போய் நான் வைக்கட்டாங்க. அதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
நாங்க
இல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க எல்லாருக்கும்
சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் அந்த வெயிட்டிங் ஹோ. இது வந்து அந்த என்ன சொல்றது, ஏர்போர்ட்ல செக்இன் பண்ணிட்டு நிப்போம்ல அப்படி.
அம்மா உள்ள பார்க்க காட்டி உள்ள பார்க்க கலர் கலரா இருக்கும்.
ஊத்த குட்டி ஊத்த.
இந்த ஃபேமிலி கலர் இருக்கு.
அங்க ஃபேரியும் வந்துட்டுது.
அம்மா இண்டையா
அதான் 4 ஃபேரி இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் தானே 4 ஃபேரி இருக்குண்டு. ஆனா நாங்க அதுல ஒரு ஃபேரிக்கு தான் போக போறோம். 4 ஃபேரிக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்க எது எது கிட்டயோ அந்தந்த ஃபேரி எடுத்து கொள்ளுவாங்க. இப்ப நாங்க சும்மா போயிட்டு திருப்பி வாரனால எந்த ஃபேரினாலும் பரவாயில்ல.
அம்மா
குவா என்ன குவாவா? இது அப்பா சொல்றீங்க குவா. அந்த சீஸ்காடி போட்டுட்டு தெரியுதா அந்த ரோப், அந்த ரோப்ல தான் இழுக்கும்.
அம்மா நாங்க வந்து இது கப்பல்
Rheinல ஒரு பாட்டு எதுவும் இருக்கா? அதான் அந்த எதிர்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டு போகுதுன்னு பாருங்க. அந்த என்னன்னு சொல்றது, எதிர் திசையில போடுறபடியா யா காலத்துக்கு மேலால வந்து டிராம் கார் எல்லாம் போகுது, நடப்பாத சைக்கிள் எல்லாம். நாங்களும் அன்றைக்கு இதுல இருந்தா உங்களுக்கு ஃபயர் ஒர்க்ஸை காமிச்சோம். கீழால ஹைவே நாங்க எங்க வீட்டுல இருந்து எடுக்கிறது இதுக்காக தான் ஹைவே எடுப்போமும். இப்ப ஃபேரி எந்த பக்கம் நிக்குதா, இன்னும் கொஞ்சம் போகணும் வாங்க. அது நிப்பாங்க நிப்பாங்க.
நாங்க Brownie Papai.
Brown அது புறா குட்டி. அங்கே அவர் நிற்கிறார். ஸோ நாங்கள் போயிட்டு திரும்பி வாரதுக்கு எடுப்போம் டிக்கெட்டை. இப்போ அந்த ஃபேரி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ வாங்க வாங்க வாங்க, போகலாம் போகலாம்.
ஹலோ மம்மி, நாங்க உள்ளுக்க இருப்போமா?
இந்த உங்களுக்கு இதில் யாராச்சும் பாசலை சுற்றி பார்க்கணும், பாசல எந்த இடம் வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸை போடுங்க, நாங்கள் போட்டு விடுறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பாசல போடுறோம்.
அம்மா சரி.
இல்லைங்க, டிக்கெட்டு காசு எடுக்கணும். ஒரு நிமிஷம். ஐயா வாச போய் வாரதுக்கு எடுப்போம் என்ன? அங்கே போலீஸ் கப்பல் போய் கொண்டிருக்கு. வாங்க குட்டி. Okay. Grüezi.
Ja, hallo zusammen.
Dürfen wir für hin und zurück?
Ja, aber das machen wir zuerst.
Ah, machen wir's nicht. Okay, super. Dankeschön.
Mummy,
Achtung, ja, jetzt kommt rein. Ja, war super. நாங்க இதுல
So, jetzt bin ich bei.
So, perfekt.
Hier und zurück Das sind 10 Franken, genau.
Hin und zurück, genau. So, super.
Perfekt.
Dankeschön. அதாவது நாங்கள் போகிறதுக்கும் வாரதுக்கும் டிக்கெட் எடுத்தோம். அது வந்து 10 ஃப்ராங்க் போகிறதுக்கும் வாரதுக்கும். இது நான் பைக்கில் வச்சிருவோம், ஏன்னா அப்புறம் துளைஞ்சிருவோம்.
அவர் கேளுங்க என்ன இது போகுது வருது பியா.
ஆ இல்லை, அவர் சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு அதில் போட்டிருக்கு. இந்த ரோப் தான் எல்லாம் இழுத்து கொண்டு போகுது, சரியா? அந்த ரோப்பில் தான் நாங்கள் இப்போ அங்கால போகிறோம். அடுத்து இது வந்து 2 ஃப்ராங்க் ஒரு ஆளுக்கு. இப்போ சின்ன ஆட்களுக்கு 12 வயசு மட்டும் 1 ஃப்ராங்க். நீங்கள் இது
எனக்கு 6 வயசு.
யா. அடுத்து நீங்கள் வந்து 20 டைம்ஸ் ஓட போறீங்கன்னா 36 சுவிஸ் ஃப்ராங்க் எடுத்து வச்சிருக்கலாம். ரோப்பில் தான் போய் கொண்டிருக்கு. அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம், முன்னுக்கு நான் நிற்கலாமான்னு. நாங்கள் பேருந்து கேட்போம், சரியா? ஏன்னா நான் ஸ்கூல் டைம்ல தான் நாங்கள் அதில் இருந்திருக்கோம். ஆனால் இப்போ இருந்தால் கவுண்டர் நினைக்கிறீங்களா? இதுக்கு போவா?
நீங்க மட்டும் கவுண்டா போறீங்க, நாங்களும்
அதுக்கு கூல அவனை கூல இருக்க போறேன்.
ஓகேவா? சரி, போய் அதில் இருங்க. தெரியுமா? தெரியாதா? ஓகே, அதில் இருங்க. நான் அதை வைக்க கூடாது.
Genau. இந்த ரோப்ல தான் அது போகுது அங்கால. பாத்தீங்களா, எதிர் திசையை நோக்கி போறதுக்கு இல்லாட்டிக்கு சரியான கஷ்டம். இது ரோப் இருக்குனாலதான் போக முடியுது. அடுத்த 2 சுவிஸ் பிராங்க்ன்றது பெரிய காசா தெரியல. காரணம் என்னன்னா ஒரு டிக்கெட்டு
நீங்க டிவைஸ்ல என்ன போடுவீங்களா?
போட தேவையில்லாமா. டிக்கெட் இப்ப நார்மலாவே டிக்கெட்டு வந்து பஸ்ல ரேம்ல போறதுக்கு 4 ரூபா 20 சதமா வருது, 4.20. ஆனா அது என்ன பாசல் சிட்டி ஃபுல்லா போகலாம். இது வந்து இங்கால இருந்து அங்கால கடக்கிறதுக்கு தான் அந்த காலத்துல இருந்து பாரம்பரியமா செய்து கொண்டிருக்காங்க. அதாவது பரம்பரை பரம்பரையா செய்து கொண்டிருக்காங்க. நல்லா இருக்கு. அதுவும் இப்ப நாங்க க்ரோஸ் பாசல இருந்து கிளைன் பாசலுக்கு போய் கொண்டிருக்கோம். நாங்க சின்ன வயசுல இது நிறைய யூஸ் பண்ணிருக்கோம். நீங்க எவ்வளவு வாட்டி போயிருக்கீங்க? இது ரெண்டாவது வாட்டி நினைக்கிறேன் உங்களுக்கு. என்ன
இங்கே இது ரெண்டாவது.
இங்க இது அதான் இல்ல இல்ல இங்கதான் கேக்குறேன். இங்க இது ரெண்டாவது வாட்டி.
ரெண்டு வாட்டி
என்னோட மகளுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இது.
ரெண்டு தடவை மூன்று வயசு.
இப்போ நடுவில் நிற்கிறோம்.
இப்ப நாங்க நடுவுல நிக்கிறோம், ரைனுக்கு நடுவுல நிக்கிறோம்.
வேறு இடம்.
யா, ஏறின இடம் அங்கதான் இருக்கு. மயு, இப்ப கவுண்ட் ஆச்சுன்னா உங்களோட கடைசி ஆசை எதுவா இருக்கும்?
அடுத்த ஜென்மத்துல இதே மாதிரி இதே நாட்டில் போகிறோம்.
அடுத்த ஜென்மத்துல இதே மாதிரி இதே நாட்டுல நீங்க பிறக்கணும். நிறைய பேர் வாங்க சுவிஸுக்கு வாங்க. சுவிஸுக்கு வந்தா கூடல எல்லாரும் பேர்ன், சூரிச் அப்படின்னு தான் போறாங்க. பாசல் பக்கத்துக்கு வாங்க. பாசல்ல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்து என்னன்னு சொல்றது, பாசல் அந்த பழமையே அப்படியே வச்சிருக்காங்க. வேற வேற நாட்டு வேற வேற மாநிலத்திலயும் வச்சிருக்காங்க. பாசல் நிறைய வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நான் பாசல் இருக்கிறபடியா சொல்றேன். ஸோ அண்ட் டூரிஸ்டுகள் வாராங்க. பாசல்ல என்னென்ன பார்க்கணும்னு தெரியாதுன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுங்க, அதெல்லாம் சொல்லிட்டு போகலாம். என்ன சொல்றீங்க மயோ? இப்போ அங்கால் பக்கத்துக்கு வந்துடும் பாருங்க. நிறைய பேர் இப்ப வந்து நிக்கிறாங்க. சைக்கிள் எல்லாமே வரலாம், பிரச்சனையே இல்லைங்க. இதை பற்றி சொல்லிட்டோம்ல, ஃபெரியை பற்றி சொல்லியிருக்கோம் என்ன இல்லை ஆல்ரெடி.
ரெண்டு வாரத்துக்கு
ரெண்டு வாத்து தூங்கி கொண்டிருக்கு. அங்க இருக்கம்மா, இருங்க குட்டி.
நான் நீங்க இருக்கணும். அந்த வயசுக்கல்ல அங்க இந்த
தோல்வி ஒழுவிட்டாங்க. அந்த வாத்து வெடிக்கு சத்தத்துக்கு ஒழுப்பிட்டாங்க. இப்போ வந்து 28. இப்போ நாங்க திரும்பி போறோம் பாருங்க. அவர் எவ்வளவு கஷ்டப்படுறது. இப்போ சைக்கிளை வந்தவங்க எல்லாத்தையும் சைக்கிளை இதுல ஏத்திட்டாங்க. யா சரி, இப்போ மட்ட பக்கத்துக்கு மாத்தி விடுறாரு பாத்தீங்கன்னா.
Hier Franken wäre für euch beide. Dankeschön. Zwei pro Person. Kein Problem. Für euch beide gerade. Vier gern. Dankeschön. 6 Franken. Schön.
இப்போ அந்த பக்கத்துக்குலேருந்து இந்த பக்கத்து கம்பியை மாற்றி விட்டாரு. ஸோ திரும்பி போய் கொண்டிருக்கோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது பார்க்க. அந்த காற்று இதுக்கும் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது. இந்த வெக்கைக்கு கீழே குதிச்சா, தண்ணிக்கு குதிச்சா எப்படி இருக்குமோ, நல்லா தான் இருக்கும். தண்ணி குளிராக தான் இருக்குது, சில்லாக தான் இருக்குது. மியா வார்த்தை இந்த சைல் தான் எங்களோட, அதாவது இந்த ரோப்பில் தான் எங்களோட உயிரே இருக்குது தெரியுமா? இது இப்போ அறுந்துட்டுலன்னா என்ன நடக்கும்? அப்படியே தண்ணி இழுத்து கொண்டு தான் போக முடியும், வேற ஒன்றும் செய்யலாது. இல்லாட்டிக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன
அதுக்குரிய வெயிட் இருக்கு.
அதான் அதுக்கு உரிய வெயிட் இருக்கும், இல்லை இல்லை. ஆனா என்றாலும் நான் சொல்றேன், இப்போ சப்போஸ் எங்கட கஷ்ட காலத்துக்கு அறுந்துட்டுலன்னா இப்போ திருப்பி போறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாத்தீங்களா? அது கொஞ்சம் ஸ்பீடா வந்துச்சு, இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுது. இங்கால் பக்கம் யாரும் இல்லை, இப்போ ரோஸ் வாசலுக்கு போறதுக்கு யாரும் இல்லை. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்களோட சேர்ந்து உங்களுக்கும் இது காட்டக்கூடியதா இருக்கிறபடியா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடுவோம் அங்க. இந்த போட் ஆட்டத்துக்கு என்ன சொல்றது, வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல் எல்லாம் ஆடி கொண்டு வருது.
அம்மா நான் இங்கால இருக்கவா?
இருக்க போறீங்களா? வாங்க. போட் ஆட்டத்துக்கு அப்படிதான் இருக்குது, என்ன சொல்றது, அந்த உடம்பெல்லாம் ஆடுது. அக்துங்க
என்ன சும்மா பாக்குறேன்.
போட்டி இதுக்குள்ள
ஜீப்ரா மீன்.
சீப்ரா ஃபிஷ் இருக்கா? இருக்கா ஜீப்ரா ஃபிஷ்? இல்ல, ஜீப்ரா ஃபிஷ் ஃபிஷ் இருக்குதா? பொதுவாகவே இருக்கா? How do you know that? உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஜீப்ரால அது எப்படியா ஃபிஷ் எனக்கு தெரியும்.
அதான் எப்படி தெரியும் உங்களுக்கு?
இப்போ நாங்க போக போறோமா?
யா, அந்த இடத்துக்கு போறோம். இப்போ எல்லாரும் இறங்குனதுக்கு அப்புறம் நாங்க இறங்குவோம்.
இதான் மம்மி போறதும் வாரதும் டக்குண்டா.
இங்க வாங்க, இங்க அம்மாக்கு பக்கத்துல இருங்க. என்ன இப்ப இங்க வாங்க உள்ள. இது வந்து கூலா, வெளியே மழை பெய்யுதுண்டா கூலா இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பழைய காலத்து முறை. அதாவது பழைய காலத்துல ஸ்டார்டிங்ல பிரிட்ஜே இல்லை பாத்தீங்களா? அதுதான் அந்த இடத்துக்கு தான் யூஸ் பண்ணவங்க, டிரான்ஸ்போர்ட்டா இது யூஸ் பண்ணவங்க. வடிவா காட்டுங்க இதுகளை. Das ist der Uli, nein, das ist der Uli, okay.
Was willst du, wenn ich fragen darf?
Fürs YouTube-Blog.
Gut, super.
Ja, dass auch Leute sehen, was Basel alles hat und vor allem, oder?
Super, super, das ist doch cool.
Das ist, ja.
Das machen wir gern.
Dankeschön.
Kannst mich Chaos filmen.
<laughs> Das spielt doch keine Rolle. Wo hat's kein Chaos, hä?
Ja, sag's nicht, sag's nicht, sag's nicht.
So.
Wir geben es Mühe, aber du weißt es.
Ja, aber trotzdem, trotzdem. <laughs> Ihr habt bis am 7 Uhr oben offen, oder?
Bis um 7 Uhr, heute fahre ich noch ein bisschen länger vielleicht.
Ja, weil es warm ist.
Ja.
Okay. Darf man dich auch draufnehmen?
Ja, von mir aus.
Super. இவர் தான் அவர் வந்து அந்த போட் ஓட்டுறவர். Wie lange machst du das schon?
Seit 11 Jahren.
11 வருஷமா சரி. Ist es deine, also hat dein Vorfahr schon das gemacht, oder?
Nein, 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 ich bin Quereinsteiger.
Das, Ah, okay. அவர்ட்ட அப்பா அம்மா செய்யல, அவரா தான் வந்தது. Und das gefällt dir?
Das gefällt mir sehr, ja.
Super, super.
Speziell bei so Wetter natürlich.
Ja, wir lernen da neue Menschen kennen, oder?
Das ist spannend.
So. Also heute ein bisschen länger. இன்றைக்கு 7 மணியை விட கொஞ்சம் கூட ஓடுவார். மற்றபடி 7 மணி மட்டும். ஆனால் weil Sommer ist ein bisschen länger, also weil es warm ist. Super, danke schön, merci vielmals und schönen Abend noch.
Danke auch vielmals. Gleichfalls.
Danke.
Tschüss zusammen.
So, ciao. So, ஏறி நடத்தி வந்து இறங்கிட்டோம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சி கொண்டு நம்புகிறோம். அவரும் நல்ல கோஆப்ரேட்டிவாக இருந்தார். எங்களுக்கு ஹெல்ப், அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். சில விஷயங்கள் பதிவு செய்யப்படலை. ஸோ அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கும் இந்த காணொளி பிடிச்சி கொண்டு நம்ம பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாருங்க. ஸோ இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru and Bye.
Via. Bye.